மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் அவர்கள் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமி சாட்சியமளிக்க நேரில் ஆஜராகும்படி தற்பொழுது உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது மட்டுமில்லாமல் நேரில் ஆஜராவதில் இருந்து விலக்கு பெற எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருந்தும் உயர்நீதிமன்றத்தில் அவருடைய வழக்கறிஞர் சார்பாக முறையிட்டிருந்தார்கள். அதற்கு நீதிபதி பல்வேறு கேள்விகளை தொடுத்திருக்கிறார்கள். இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
கண்டிப்பாக ஆஜராக வேண்டும். காரணம் வந்து இடையிலானது. அப்படி இருக்கும்போது குறைந்தபட்சம் முதல் கட்ட விசாரணையின் போது அல்லது சாட்சிகள் விசாரணையின் போது கண்டிப்பாக ஆஜராக பாதுகாப்பை அதிகப்படுத்தி அவர் அவர் விசாரணைக்கு போகத்தான் செய்யணும். அப்படி ஒரு எக்ஸம்ஷனை ஏன் கேட்கறாருன்னு எனக்கு உண்மையிலேயே புரியல. அது தேவையில்லாத ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனால் அரசியல்வாதிகள் நீதிமன்றத்துக்கு வர்றதுதான் அரசியலை வந்து சுழற்றி விடும். எத்தனையோ அரசியல்வாதி நீங்க பார்க்கலாம், அகில இந்திய அளவுல நீதிமன்றங்களுக்கு வந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க, பெரிய பெரிய பதவிகள்லாம் வைத்தவர்கள். அப்படி இருக்கும்போது இதுல வந்து ஏன் விலக்கு கேட்டார்கள் என்பதே முதலில் புரியவில்லை. நீதிமன்றம் சரியாகத்தான் சொல்லியிருக்கிறது, கண்டிப்பாக ஆஜராக வேண்டும், மாஸ்டர் கோர்ட்ல கண்டிப்பாக ஆஜராக வேண்டும் என்று சரியாக சொல்லியிருக்கிறது. இதை இதை மேலும் வளர்க்காமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக நீதிமன்றத்திலே அவருக்கு தெரிந்த உண்மைகளை அல்லது அவர் தரப்பை வந்து எடுத்து கூறுவதுதான் சரியான முறையாக இருக்கும் என்பது என் கருத்து.
தராசு ஷ்யாம், உங்களுடைய பார்வைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.